அரவிந்துக்கு எண்கள் மிக எளிதா மனசுல இருக்கும். பல நண்பர்களோட மொபைல் எண்கள் அவருக்கு மனப்பாடமா நினைவுல இருக்கும். அது மட்டும் இல்லாம வரலாற்று சம்பவங்கள், அதோட தொடர்புடைய வருஷம் எல்லாமே அவருக்கு நினைவுல இருக்கும். அன்னைக்கு வீட்டு லோன் விஷயமா அவரும் மனைவியும் பேங்க்குக்கு போனாங்க. மேனேஜர் பழக்கமானவர்னால அன்போட வரவேற்று உட்கார வச்சு பேசினாரு. சம்பிரதாய பேச்சுகள் முடிஞ்சதும் அக்கவுண்ட் நம்பர் சொல்லுங்கன்னு சொல்ல அரவிந்த் 633ன்னு வேகமா அக்கவுண்ட் நம்பரை சொன்னாரு. மேனேஜர் அதை கம்ப்யூட்டர்ல டைப் அடிச்சிட்டு, அடடா, ஆதார் நம்பர் லிங்க் ஆகல போலயே, லோன் மேடம் பேர்ல தானே வாங்குறீங்க, மேடம் ஆதார் நம்பர் என்னன்னு கேட்டாரு. உடனே அரவிந்த் 2451 அப்படின்னு ஆரம்பிச்சு வேகமா நம்பரை சொல்லி முடிச்சாரு. மேனேஜர் அரவிந்த மேலும் கீழும் பார்த்துக்கிட்டே அவர் சொன்ன நம்பரை மெதுவா டைப் அடிச்சாரு. உங்க ஆதார் எண் சொல்றீங்களான்னு மேனேஜர் கேட்க அரவிந்த் அதையும் சொன்னாரு. அடுத்து பேன் கார்டு நம்பர் கேட்க அரவிந்த் அதையும் சொன்னாரு. மேனேஜர் ஆச்சரியத்தோட, எப்படி சார் எல்லாத்தையும் நினைவுல வச்சிருக்கீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அரவிந்த், இதுல என்ன இருக்குது சார், எனக்கு பேங்க்ல உள்ள எங்களோட அத்தனை அக்கவுண்ட் நம்பர்களும் மனப்பாடம், உங்க மொபைல் நம்பர் கூட எனக்கு மனப்பாடமா தெரியும்னு சொல்லிட்டு அவர் நம்பரை வேகமா சொன்னாரு. உண்மையிலேயே இது ஒரு ஸ்பெஷல் டேலண்ட்னு சொன்னாரு மேனேஜர். வேலை முடிஞ்சு வெளியே வந்ததும் அரவிந்த் மனைவி கிட்ட மேனேஜர் சொன்னதை கேட்ட இல்லையான்னு பெருமிதத்தோட கேட்க அவரது மனைவி, என்ன பெரிய டேலண்ட், பேங்க் வர்றதுக்கு முன்னாடி கார் சாவியை எங்க வச்சேன்னு தேடினீங்க, பேங்க்குக்கு போறோமே பேனா கொண்டு போகணுமேன்னு தெரியலையே, இங்க வந்துகிட்டு என்கிட்ட பேனா கேட்டீங்க, அட பல வருஷமா சொல்றேன், குளிச்சா அந்த டவலை வெளியில போய் போடுங்க, கண்ட இடத்துல போடாதீங்கன்னு, அத ஒழுங்கா செய்ய முடியல, சொல்லிவிட்ட காய்கறிகளை ஒரு நாளும் வாங்கிட்டு வந்ததே கிடையாது, ஸ்பெஷல் டேலண்டாம் ஸ்பெஷல்னு சொல்லிக்கிட்டே போக அரவிந்த் ஸ்தம்பித்து நின்னாரு. அவர் மனைவி இப்படி சொல்லாம இந்த வசனத்தை சொல்லியிருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அவர் மூலமாய் உங்களுக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபைக்காக நான் உங்களை குறித்து எப்பொழுதும் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். உங்க துணையோட திறமைய பாராட்டுங்க, அப்போதான் தாம்பத்தியம் மகிழ்ச்சியா இருக்கும்.